rahul tiky. So இவங்க வீடியோ பார்த்து சிரிக்காத ஆள் இல்லைன்னே நம்ம சொல்லலாம். அவங்க வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஃபன்னாக காமெடியாக பார்த்திங்கன்னா இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா இவங்களை எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிக்கும். மற்றவங்களும் ரொம்பவே சிரிக்க வச்சு பார்க்குறவங்க தான், பார்த்து ரசிக்கிறவங்க தான் இந்த rahul tiky. நம்ம எல்லாருக்குமே இவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாரையும் சிரிக்க வச்ச இவர் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் அழுக வச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து இறந்து போயிருக்காங்க. எப்படி இறந்து போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்து போயிருக்காங்க. கேட்டதுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம், அதுக்குள்ளாட்டியும் இப்படி ஒரு நியூஸ் வருதே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஃபே அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அழுது போஸ்ட் போட்டுட்டு வராங்க. இங்கே எல்லாரையும் எப்போவுமே சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன்னே நீங்கள் வந்து இன்னைக்கு இங்கே எல்லாரையுமே வந்து அழுக வச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே புலம்பிக்கிட்டு வராங்க. உண்மையிலே இவங்களுடைய இறப்பு பார்த்தீங்கன்னா நம்பவே முடியலை, இன்னொன்று மனசு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியலைன்னே சொல்லலாம். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நியூஸ் வந்ததும் நான் உண்மையாக ஃபேக்காக என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போய் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு அந்த நியூஸை பார்த்ததுமே. உண்மை நியூஸ் அப்படின்னதுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலே மனசில் தாங்கவே முடியலை என்னால். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து க்ளோஸ் ஆகிருக்காங்கன்னே சொல்லலாம் எல்லாரும் மனசுலையுமே. உங்கள் வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து சிரிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் சிரிப்பாகவும் ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓட்டுறதா இருக்கட்டும் எல்லாமே வீடியோஸ் எல்லாமே வந்து காமெடியாக இருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து என்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே தான் பைக் ட்ராவல் தான். பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் வந்து சர்ச்சுக்கு போவேன். ஸோ அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன ஹெல்ப் தான் பண்ணுவேன். சும்மா பிஸ்கட் வாங்கி கொடுக்குறது, போண்டா பஜ்ஜி, ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுப்பேன்னா மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பைக்கில் போகிறாங்க. போயிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரூட்ஸு இந்த மாதிரிலாம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி நிறைய ஹெல்ப்லாம் பண்ணுவேன். ஆனால் வீடியோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களும் பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்சவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க, வீடியோஸ்லாம் போடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆகி நானும் இந்த ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் நிறையா ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கேன் தான். ஸோ எனக்கு இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நான் அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லலாம் போய் ஃபுட்ஸ் கொடுக்கும்போது நிறையா ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு பேசினாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா உங்களுக்கும் ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களா வீடியோ பார்த்துட்டு. ஸோ அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க அந்த வீடியோவை. இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா அவங்க லாஸ்ட்டாக வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்தும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. மனசு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தாங்க முடியலைன்னே சொல்லலாம். இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பர்சன் இப்போ வந்து நம்ம எல்லாரையுமே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கவலையாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.